இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ஹோசூர் கெலவரப்பள்ளி அணையில் இருந்து பொங்கி வரும் ரசாயன நுரையால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளின் வேதனைகளுடன் செய்தியாளர் ஜேசுராஜ் களத்தில் இணைகிறார். அவரிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ஜேசுராஜ், விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே மாலை மற்றும் இரவு நேரங்களில் தொடர்ச்சியாக வந்து மழை பெய்து வருகிறது. அதே போல் நேற்று இரவும் ஒசூர் பகுதிகளிலையும் தென்பெண்ணை ஆற்றினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் வந்து தொடர்ந்து இரவு நேரம் முழுவதும் வந்து மழை பெய்தது. இந்த மழை காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் வந்து நீர் வரத்து அதிகரித்து ஓசூர் கெலவரப்பள்ளியில் வந்து அதிகமான நீர் வரத்து இருக்குது. இந்த கெலவரப்பள்ளிக்கு வரக்கூடிய அந்த நீரினுடைய அளவு அதிகரித்திருந்த அதே நேரத்தில் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரில் அதிகப்படியான நுரைகள் குவியல் குவியலாக செல்கிறது. வெள்ளை போர்வை போர்த்தியது போல் அந்த நுரைகள் வந்து செல்கிறது. மழைக்காலங்களில் தான் இதே போல் வந்து நுரைகள் வந்து செல்கிறது. கர்நாடக மாநில எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலை கழிவுகள் வந்து இந்த நேரத்தில் மழைக்காலங்களில் திறந்து விடப்படுவதால் இந்த மாதிரியான நுரைகள் வந்து செல்வதாகவும் இதனால் வந்து விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து கடுமையான பாதிப்பை சந்தித்து வருவதாகவும் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் அதே மாதிரி விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. சமூக ஆர்வலர்களும் இதற்கு எதிரான குரல்களை வந்து தொடர்ந்து வந்து ஒழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இது தொடர்ச்சியாக இருக்குது. இது சம்மந்தமாக வந்து தற்போது சமூக ஆர்வலர்கள் பிரகாஷ் நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்டையும் நம்ம கேட்கலாம். சார், இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த இடத்துல நடக்கு. கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தொடர்ந்து மழைக்காலங்களில் இது ப இது மாதிரியான அந்த குவியல் குவியலாக ரசாயன நுரைகள் வருது. இதை தடுக்கிறதுக்கும் இதனால் என்ன பாதிப்பு ஏற்படுது, இதனால் இதை தடுக்கிறதுக்கு என்ன முறையான நடவடிக்கைகள் தேவை சார்?
வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கெலவரப்பள்ளி அணையிலிருந்து செல்லக்கூடிய நீரை வந்து நம்ம பார்க்குறோம். இது வந்து முழுக்க முழுக்க ரசாயனம் மற்றும் வீட்டு கழிவுகள், எல்லா வகையான கழிவுகளும் கலந்த நீர் வந்து இந்த அணையிலிருந்து வந்து பிரித்து எடுத்து எடுத்து செல்லப்படுது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கடலூர் வரைக்குமான பகுதிகளில் சுமார் நான்கு ஏ ஏக்கர் நான்கு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து விவசாயம் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. இப்போ நாமளே கண்ணால் பார்க்கணும்னா இங்கேருந்து கிருஷ்ணகிரி அணை ஆகட்டும், கிருஷ்ணகிரியிலேருந்து நெடுங்கல் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள நெடுங்கல் தடுப்பணை ஆகட்டும், பேரூர் ஏரிக்கு போகக்கூடிய அணை, அங்கே வரைக்கும் இந்த நுரையுடைய தன்மையும் பாதிப்பும் வந்து நம்மளால் கண்ணால் பார்க்க முடியுது. இந்த நுரைகளை வந்து, அதாவது இந்த தண்ணீரை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி ஆய்வகத்தில் உட்படுத்தி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா பல வகையான மனிதர்களுக்கு நச்சு ஏற்படுத்தக்கூடிய ரசாயன கழிவுகள் வந்து இதில் வந்து கலந்துருக்கிறதா வந்து நமக்கு டேட்டாவாகவே இருக்குது. இந்த சூழல், அதாவது நம்ம வந்து பார்க்குறோம் வெறும் தண்ணி தானே அப்படின்னு பார்க்காம இந்த தண்ணியை வச்சு தான் காய்கறிகளும் உணவுப் பொருட்களும் வந்து விளைவிக்கப்படுது. இந்த உணவுகள் அனைத்துலேயுமே இந்த மாதிரி, அதாவது என்னதான் நீங்கள் ஆர்கானிக் காய் அந்த மாதிரியெல்லாம் மக்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த சூழலில் இங்கே இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை மிக்க இந்த கழிவு நீரால் எல்லா காய்கறி கனி மற்றும் உணவுப் பொருள் எல்லாத்துலேயுமே இந்த நச்சு பொருள் வந்து உறுதியாக கலக்க தான் செய்யும். ஏன்னா இதில் தான் அது வளரவே செய்யுது. அப்படியான இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தமிழ்நாடு முழுக்க யார் யாரெல்லாம் மாங்காயிலேருந்து எல்லா பொருளும் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த நச்சு தண்ணீர் வந்து பாதிப்பை ஏற்ப நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ இதற்கு தீர்வு அப்படின்னா மாநில எல்லையில் பல அரசியல் தலைவர்கள் ஒவ்வொரு முறையும் இங்கே வர்றப்பமெல்லாம் அமைச்சர்கள் உட்பட எல்லாருமே எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மாநில எல்லையில் வந்து ஒரு சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சுத்திகரிப்பு நிலையம் வந்து இதுவரைக்கும் அமைப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் ஏற் ஏற்ப ஏற்படுத்துறதில்லை. குறிப்பாக சொல்லணும்னா காவேரிக்கும் த தமிழ்நாட்டுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த நதியை பொறுத்த மட்டும், இந்த தென்பெண்ணை ஆற்றை பொறுத்த மட்டும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், ஏன்னா கழிவு நீருங்கிற சிந்தனையில் தான் அவங்க வந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் இந்த ஆறு குறித்த ஒரு கண்காட்சியை நடத்தினாங்க. அதாவது இந்த ஆறை எப்படி மீட்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடகா மாநிலத்தில் பெங்களூரில் ஒரு கண்காட்சி நடத்தினாங்க. அப்போ இந்த ஆறை ஆறு குறித்து நீங்கள் இங்கே போராட்டமோ அல்ல எதிர்ப்போ, அந்த கழிவு நீரை இங்கே விடாதீங்கன்ற எதிர்ப்பை சொல்லாமல் அந்த கழிவு நீரை இங்கேயே ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடில் க சுத்திகரிப்பு பண்ணி இதை வந்து அனுப்புனீங்கன்னா மண்ணும் நிலத்தடி நீரும் மாசுபடுறது மட்டும் இல்லாமல், மாசுபடுத்துறத தடுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வந்து மக்களுக்கு நன்மையை வந்து ஏற்படுத்த முடியும்.
நன்றி ஜேசுராஜ் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
மகளிர் நல பிரிவு இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.